திருப்பாவை பாசுரம்-8. கீழ்வானம் வெள்ளென்றெருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகாண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரைப் போகாமல் காத்து உன்னைக் கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய்ப் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளேலோரெம்பாவாய். சொற்பிரிப்பு. கீழ் வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகாண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரைப் போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா என்று ஆராய்ந்து அருள் ஏல் ஓர் எம் பாவாய். சொற்களை வரிசையாக கூறுதல் அன்வயம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகாண் போவான் போகின்றார் மிக்குள்ள பிள்ளைகளும் போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலம் உடைய பாவாய் எழுந்திராய் நாம் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று சேவித்தால் ஆவா என்று ஆராய்ந்து அருள் ஏல் ஓர் எம் பாவாய். பொழிப்புரை. கிழக்கிலுள்ள ஆகாசம் வெளுத்து கறக்கும் எருமைகள் சிறுக விடப்பட்டதால் மேய ஓடிப்போயின. நீராடப் போவதற்காக கண்ணன் திருமாளிகை செல்லும் எங்களை ஒழிய மற்ற பெண்களையும் நம்மை விட்டு போகாதபடி தடுத்து உன்னை அழைப்பதற்காக உன் வாசலில் சேர்த்து நின்றிருக்கிறோம். பேரவா பெற்றிருந்தும் பதுமை போன்றிருப்பவளே, எழுந்திரு. நாம் எம்பெருமானை வழியில் பாடிக்கொண்டு பறையை மேற்கொண்டு குதிரையாகி வந்த கேசியினுடைய வாயைப் பிளந்தவனும் சாணூராதி மல்லர்களை மாளச் செய்தவனுமான சர்வ தேவேஸ்வரனை அவன் உள்ள இடம் அணுகி வணங்கினால் ஹாஹா எனக் கதறி தீர விசாரித்து அருள் செய்வான் அவன். ஏற்றுக்கொள், அறிந்து கொள் எமது தோழிப் பெண்ணே.